ஹை ஃப்ரெண்ட்ஸ், கூகுள் பேஸ்லேருந்து நான் உங்களை எஸ்கே. அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறேன்னு சொன்னால் ஒரு ஏர்னிங் அப்ளிகேஷன். ஓகே, இந்த அப்ளிகேஷன் வந்து ரொம்ப சூப்பரான அப்ளிகேஷன். அது வந்து குயிக்காக வந்து உங்களுக்கு எடுக்கலாம், நீங்கள் பணம் எடுக்கலாம். சரி, மற்ற அப்ளிகேஷன் மாதிரி என்ன நிறைய இதெல்லாம் இல்லை. இது வந்து சாதாரணமாக வந்து WhatsApp யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஓகே, நீங்கள் WhatsApp யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், கால் பண்ணிக்கலாம், சேட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஓகே, ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு வந்து பணம் தந்துடுவாங்க. அது எப்படி எப்படின்னு உங்களுக்கு வந்து விளக்கமாக வந்து சொல்லிடுறேன். ஓகே, இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, வாப் ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கு முதல் நான் கொடுத்திருப்பேன் இப்படி ஒரு லிங்க் ஒன்று சொல்லிட்டு போகிறேங்க. ஒரு லிங்க் கொடுத்திருப்பேன். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். இந்த லிங்க் தான், இதை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த லிங்கை வந்து ப்ரௌசரில் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் user name, password, email address எல்லாத்தையும் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண ஆக்டிவ் பண்ணுறது, உங்களோட இமெயில் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஆக்டிவ் வெரிஃபை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு OTP code வரும். அதுக்கப்புறம் உங்களோட இதுக்கு வரும், என்ன உங்கள் இமெயிலுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும் ஆக்டிவ் பண்ணுறதுக்கு. அதை ஆக்டிவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும். ஓகே, நீங்கள் என்ன செய்யுங்க வந்து ஜாயின் இந்த லிங்க் பிடிக்க பாருங்கள், ஜாயின் கரிஷ் ஆன். ஓகே, இதை கொடுத்துருங்க. ஓகே ஓகே, நீங்கள் இதை கொடுத்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுற ஃபார்ம் வந்துடும். ஓகே, ரிஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதில் வந்து நீங்கள் உங்கள் இமெயில் கொடுங்க, உங்கள் ஒரிஜினல் இமெயில், அதுக்கப்புறம் யூசர் நேம் கொடுங்க. சரியா? கொடுத்துட்டு பாஸ்வேர்ட். ஓகே, க்ரியேட் பாஸ்வேர்ட். அதே பாஸ்வேர்டு வந்து 8 6 இலக்கத்துக்கு மேலே இருக்கணும். ஓகே, அதே பாஸ்வேர்டை வந்து திருப்பி வடத்தை கொடுங்க. கொடுத்துட்டு இந்த கப்சா வந்து கிளியர் பண்ணுங்கள் நம்பரை. ஓகே, இதை வந்து கிளியர் பண்ணுங்கள். இதோட அப்படியே பார்த்து இதில் அடிச்சு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிட்டு க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோ உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்படின்ட்டு இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இருக்கி ஓப்பன். ஓகே, நீங்கள் போயிட்டு உங்கள் வாட்ச் ப்ளே ஸ்டோர் போயிட்டு இதில் வா அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டிங்களே உங்களுக்கு வந்து இப்படி வந்துடும். ஓகே, இந்த அப்ளிகேஷன் அதில் என்ன செய்யுங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு வந்துருக்கும். இப்படி வரது உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ அக்கௌண்ட்டாக இருக்கும். நான் வந்து நிறைய என்னால் இப்படி காட்டுது. ஓகே, எனக்கு வந்து 67 வாவ் காயின் வந்திருக்கு. இது வந்து 100 ஆனதும் $1 ஆயிரும். ஓகே, 32 பேர் என்னோடய ரெஃபரல் லிங்க் மூலமாக வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இதுக்கு வந்து காசு தான். அடுத்தது உங்களுக்கு தேவையானது முக்கியமானது வந்து கேம் பிளே. ஓகே, இது முதல் இது எப்படின்னு சொன்னால் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பலிக்கமாக ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லி தந்துடுறேன். ஃபஸ்ட்டுக்கு இப்போ என்னென்ன விஷயம் சொல்லி தரேன். கேம் விளையாடுற நீங்கள் ஆன்லைனில் வந்து கேம் விளையாடுற மூலமாக வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து லோக் ஸ்க்ரீன் ஆட், அது வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இதை கிளிக் பண்ணுங்கள். நார்மலாக வந்து உங்களுக்கு ஆஃப்ல தான் இருக்கும். நீங்கள் என்ன செய்யுங்க, ஒன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒன் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான். அடுத்தது இதையும் பாருங்கள், அட்வைஸ் மீ, அதை வந்து என்ன செய்யுங்க, இப்படி ஆஃபில் இருந்துச்சுன்னா கிளிக் பண்ணி ஆன் பண்ணுங்கள். ஒன்றில் தான் இருக்கும் நினைக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் இதில் வேறு ஒன்றுமே இல்லை. இந்த ஏர்னிங் ஹிஸ்ட்ரி அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு எப்படி எப்படி எந்த முறையில் வந்து பணம் அதிகம்னு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து என்னோடய லிங்க் மூலமாக வந்து ஜாயின் பண்ணிக்காரு. ஓகே, அது வந்து தான் நோட்டிஃபிகேஷன் காட்டுதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? ஸோ இல்லை ஒன் பண்ணதுக்கு வந்திருக்கு. சாரி, நான் ஹிஸ்ட்ரி காட்டி தந்தேன். எப்படி எப்படி என்னென்ன முறையில் வந்து எனக்கு பணம் வந்திருக்கு வந்து காட்டி தந்தேன் பாருங்கள். ஏர்னிங் ஹிஸ்ட்ரி அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் ப்ரௌசர் கேட்கும், ப்ரௌசர் போயிடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துல வந்து என்னென்ன முறையில் வந்து நான் பணம் வந்து எனக்கு வந்து காயின்ஸ் வந்திருக்கி என்றதை வந்து படத்தை காட்டிட்டோம். நீங்களே பார்க்கலாம். கொஞ்சம் நெட் ஸ்லோ ஆகி வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து என்னோடய இன்வெர்ட் லிங்க் மூலமாக வந்த பணம் தான் இது. இதுவும் வந்து இன்வெர்ட் லிங்க் மூலமாக வர்றது தான். அடுத்து கேம் பிளே மூலமாக வந்து இவ்வளோ வந்து எந்தெந்த நாட்டில் வந்து இன்வெர்ட் லிங்க் மூலமாக நான் எடுத்திருக்கேன்ன்றதை வந்து அந்த கண்ட்ரி கொடியோட வந்து காட்டுறாங்க. ஓகே, லாக் பண்ணி அன்லாக் பண்ணாலும் எனக்கு வந்து இவ்வளோ வந்திருக்கு.
எனக்கு பண்ணின்னு பார்க்கலாம். 0.5384 ரூபா 84 பாயிண்ட்ஸ் வந்துக்கு. இதே மாதிரி வந்து என்னென்ன விஷயம்னு சொல்லிட்டு என்னென்ன முறையில் உங்களுக்கு வந்துன்னு சொல்லிட்டு அவ்வளோதையும் வந்து காட்டும். இது நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு வந்து அவங்க சார்ட் பண்ணிக்கிங்க, நீங்கள் சார்ட் பண்ணுற மூலமாக எப்படி தரேன்றதை வந்து பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் வாங்கி வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால் வா ஓப்பன் பண்ணுங்கள். சரி, ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் செங்கல் சார்ட்டுக்கு போயிடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஆட் வரும் எனக்கு. ஸோ நான் இப்போ தான் வந்து ஒன் பண்ணால எனக்கு கொஞ்சம் நெட் ஸ்லோ ஆகி அதில் வந்து காட்டுதில்லை. ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஆடு வரும், இந்த இடத்துல ஆடு வரும். அந்த அந்த வந்து பாருங்கள், இந்த ஆடு வந்து பாருங்கள், இந்த ஆடெல்லாம் வந்து தெரியுது. இந்த ஆடை பார்த்துட்டு நீங்கள் சாட் பண்ணுறதால வந்து உங்களுக்கான ஏர்னிங் வந்து கிடைக்கிது. இது வந்து என்னோடய ரெஃபரல் மூலமாக ஜாயின் பண்ணவர். அவருக்கு பார்த்தீங்களா 13 பேரை ஜாயின் பண்ணிட்டாங்க. 4 காயின் வந்து கிடச்சிட்டு அவருக்கு. இதே மாதிரி தான் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமானது இதில் மற்றெல்லாம் வந்து நார்மலாக ஏர்ன் பண்ணுறது தான். இன்வெர்ட் லிங்க் மூலமாக வந்து செம்மையாக ஏர்ன் பண்ணலாம். பாருங்கள், இன்வெர்ட் ஃப்ரெண்ட் அதை கொடுத்துட்டு WhatsApp கொடுத்துருங்க. WhatsApp வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் குரூப்புக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதை விட உங்கள் தனியாக நீங்கள் ஃப்ரெண்டுகிட்ட வந்து இதை பற்றி சொல்லி அந்த வீடியோ அவங்களுக்கு கொடுத்து இந்த வீடியோ பார்க்க சொல்லி, அதுக்கப்புறம் இந்த வீடியோட விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க வந்து உங்களோட லிங்க் மூலமாக வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ இந்த லிங்க் வந்து என்னோடய லிங்க். ஓகே, இந்த லிங்க் என்னோடய லிங்க் இல்லாமல் உங்களோட லிங்கை மட்டும் கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களோட லிங்கில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. உங்கள் லிங்கில் ஜாயின் பண்ணக்குள்ள உங்களுக்கான ஏர்னிங் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு சாட் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த சாட்டுக்கான இன்கம் வந்து எனக்கு கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு வந்து சேட் பண்ணக்குள்ள உங்களுக்கு அங்கே ஃப்ரெண்டுக்கான இன்கம்மில் வந்து பாதி வந்து உங்களுக்கு தெரியும். ஓகே, இது அவ்வளோ வந்து அந்த அப்ளிகேஷனை பற்றி வேறணும் முக்கியமான விஷயம்னு சொன்னால் கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து இதை பற்றி சொல்லி வீடியோ பண்ணி போடுறேன். ஓகே, thank you Raj. மறக்காமல் என்னோடய பேஜை வந்து லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதீங்க. அடுத்தது என்னோடய யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கான அடுத்தடுத்த வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து சேரும். ஓகே, thank you Raj.